வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். தமிழ் திரைப்படத்துறையில் பல சிக்கல்கள், கஷ்டங்கள், இடையூறுகளை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடிக்க வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் திரைத்துறையில் கடந்து வந்த பாதையையும் அவர் படங்களை இயக்கிய இயக்குநர்களையும் உடன் நடித்த நடிகைகளை பற்றியும் இந்த தொகுப்பில் காண்போம் நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலாக நடித்த திரைப்படம் சதிலீலாவதி. இந்த திரைப்படத்திற்கு பிறகு சுமார் பதினோரு ஆண்டுகள் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜகுமாரி என்ற திரைப்படத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலாக கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ எஸ் ஏ சாமி. இதற்கு முன்பாக சதிலீலாவதி திரைப்படத்தை தொடர்ந்து இரு சகோதரர்கள், தசயக்னம், வீர ஜெகதீசு, மாயா மச்சிந்திரா, பிரகலதா, வேதவதி, அசோக்குமார், தமிழறியும் பெருமாள், தாசிப்பெண் ஹரிச்சந்திரா, சாலிவாகனன், மீரா, ஸ்ரீமுருகன் போன்ற படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். இவர் கதாநாயகனாக நடித்த ராஜகுமாரி படத்தை தொடர்ந்து பைத்தியக்காரன், அபிமன்யு, ராஜமுக்தி, மோகினி ஆகிய திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரத்னகுமார் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி ஆகிய படங்களில் நடித்ததன் மூலம் தமிழ் திரைப்பட உலகில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றார் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மர்மயோகி சர்வாதிகாரி திரைப்படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அந்தமான் கைதி, குமாரி என் தங்கை படத்திலும் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சிறந்ததொரு படம் மலைக்கள்ளன். அதே ஆண்டில் வெளியானது கூண்டுக்கிளி. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து நடித்திருப்பார்கள். மலைக்கள்ளன் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு நிரந்தர இடத்தை பெறத் தொடங்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். மலைக்கள்ளன் திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் திரு மு கருணாநிதி அவர்கள். ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நாம், ஜெனோவா, பணக்காரி என்ற மூன்று திரைப்படங்களில் நடித்தார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் நடித்த குலேபகாவலி என்ற திரைப்படம் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரம் தயாரித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற திரைப்படம் வெளிவந்து ஒரு புதிய சாதனையை ஏற்படுத்தியது. இது ஒரு முழுநீள முதல் கலர் திரைப்படமாகும். அதே ஆண்டில் தாய்க்கு பின்தாரம், மதுரை வீரன் போன்ற திரைப்படத்திலும் எம்ஜிஆர் நடித்தார். இந்த மூன்று படங்களுமே சூப்பர் ஹிட்டாக அமைந்தது திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு. ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சக்கரவர்த்தி திருமகள், ராஜராஜன், மகாதேவி என்ற மூன்று திரைப்படங்களில் நடித்திருப்பார் திரு எம்ஜிஆர் அவர்கள். இந்த மூன்று படங்களுமே சூப்பர் ஹிட் திரைப்படமாக அவருக்கு அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் நடிப்பில் வெளிவந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் இரண்டு வேடங்களில் நடித்து அசத்தியிருப்பார். இந்த படத்தை தானே தயாரித்து இயக்கியும் இருந்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் திரைப்பட துறையில் புதிய சாதனையை உருவாக்கிய திரைப்படம் நாடோடி மன்னன். இந்த படத்தில்தான் நடிகை சரோஜா தேவியை திரு எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற திரைப்படத்தில் நடித்தார் எம்ஜிஆர். பாக்தாத் திருடன் படத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ராஜா தேசிங்கு, மன்னாதி மன்னன் என்ற இரண்டு படங்களை வெளியிட்டார் திரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் இவர் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் அரசிளங்குமரி, சபாஸ் மாப்பிள்ளை, திருடாதே, நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே போன்ற படங்களாகும். அறுபத்தி ரெண்டில் ராணி சம்யுக்தா, மாடப்புறா, தாயை காத்த தனையன், குடும்பத் தலைவன், பாசம், விக்ரமாதித்தன் திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பணத்தோட்டம், கொடுத்து வைத்தவள், தர்மம் தலைக்காக்கும், கலையரசி போன்ற படங்களில் நடித்தார். பெரியடத்து பெண், ஆனந்த ஜோதி, எங்க வீட்டு பிள்ளை, கலங்கரை விளக்கம், ஆயிரத்தில் ஒருவன், கன்னித்தாய், தாழம்பூ, ஆசைமுகம் போன்ற திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இவர் நடிப்பில் வெளியான திரைப்படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளியான எங்க வீட்டு பிள்ளை படத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். அந்த ஆண்டின் சிறந்த திரைப்படமாகவும் தமிழ் திரைத்துறையில் அதிக வசூலை வாரி குவித்த படமாகவும் எங்க வீட்டு பிள்ளை அமைந்தது. இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் நாகிரெட்டியார். அதேபோல ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமும் மிக சிறந்த திரைப்படமாக எம்ஜிஆருக்கு அமைந்தது. இயக்குனர் பந்துலு அவர்கள் எம்ஜிஆரை வைத்து முதன் முதலில் இயக்கிய திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த திரைப்படத்தில்தான் ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்தினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் நடிக்க தொடங்கிய ஜெயலலிதா பட்டிக்காட்டு பொன்னையா வரை சுமார் இருபத்தி எட்டு படங்களில் நடித்திருப்பார். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் ஜெயலலிதா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அன்பேவா, முகராசி, நாடோடி, நான் ஆணையிட்டால், சந்திரோதயம், தாலிபாக்கியம், தனிப்பிறவி, பறக்கும் பாவை, பெற்றால்தான் பிள்ளையா போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. இந்த தருணத்தில் அன்பேவாவில் நடித்த திரு எம்ஜிஆர் அவர்கள் இதுவரை தான் நடித்த படங்களின் கதாபாத்திரத்திற்கும் இதற்கும் சம்பந்தமே இருக்காது. ஏவிஎம் தயாரித்த ஒரே ஒரு எம்ஜிஆரின் வண்ணப்படம் அன்பேவா. இந்த திரைப்படமும் வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களில் ஒன்றாகும். இந்த திரைப்படத்தை இயக்கிய ஏ சி திருலோகச்சந்தர் எம்ஜிஆரை வைத்து எடுத்த முதல் திரைப்படமும் அன்பேவாதான். அறுபத்தி ஏழில் தாய்க்கு தலைமகன், அரச கட்டளை, காவல்காரன், விவசாயி போன்ற திரைப்படங்களில் நடித்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். சரோஜா தேவி எம்ஜிஆருடன் நடித்த கடைசி திரைப்படம் அரச கட்டளைதான். அறுபத்தி எட்டாம் ஆண்டு ரகசிய போலீஸ் நூத்தி பதினஞ்சு, தேர் திருவிழா, குடியிருந்த கோயில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். குடியிருந்த கோயில் திரைப்படத்திலும் திரு எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். அதே ஆண்டில் கண்ணனின் காதலன், புதிய பூமி போன்ற திரைப்படங்களும் வெளிவந்தன. அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த அடிமை பெண், நம் நாடு போன்ற திரைப்படங்களும் வெள்ளி விழா கண்ட திரைப்படங்களாகும். அடிமை பெண் படத்தில் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். இந்த படத்தை தயாரித்ததும் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், தலைவன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம் போன்ற படங்களாகும். மாட்டுக்கார வேலன் திரைப்படத்திலும் திரு எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். எழுபத்தி ஒன்னில் எம்ஜிஆர் நடிப்பில் குமரி கோட்டம், ரிக்ஷாக்காரன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள் ஆகியவை இவர் நடிப்பில் வெளிவந்த படங்கள். எழுபத்தி ரெண்டில் சங்கே முழங்கு, நல்ல நேரம், அன்னமிட்டக்கை, ராமன் தேடிய சீதை, நான் ஏன் பிறந்தேன், இதய வீணை போன்ற திரைப்படங்களும் வெளிவந்தன. நடிகர் சிவகுமார் காவல்காரன் படத்தை தொடர்ந்து எம்ஜிஆருடன் நடித்த இரண்டாவது திரைப்படம் இதய வீணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் பட்டிக்காட்டு பொன்னையா, உலகம் சுற்றும் வாலிபன். பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படம்தான் ஜெயலலிதா எம்ஜிஆருடன் நடித்த கடைசி திரைப்படம். பல இன்னல்களை கடந்து எழுபத்தி மூணில் வெளிவந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலும் திரு எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தை தயாரித்தும் இயக்கியும் இருப்பவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இந்த திரைப்படம் தமிழ் திரைப்பட வரலாற்றில் அதிக வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. இந்த சாதனையை இதுவரை எந்த தமிழ் திரைப்படமும் முறியடிக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் திரைப்பட துறையிலும் அரசியலிலும் உச்சத்தில் இருந்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அந்த ஆண்டில் இவர் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் நேற்று இன்று நாளை, உரிமை குரல், சிரித்து வாழ வேண்டும் போன்ற படங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரட்டை வேடங்களில் நடித்த நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே போன்ற படங்களும் இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க நீ போன்ற படங்களும் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான திரைப்படங்கள் உழைக்கும் கரங்கள், நீதிக்கு தலைவணங்கு, ஊருக்கு உழைப்பவன் போன்றவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவரத்தினம், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தன. இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே ஒரு திரைப்படம் நவரத்தினம். திரு எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த கடைசி திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த திரைப்படத்தை ஆரம்பத்தில் இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள் இயக்கி வந்த நிலையில் அவர் இயற்கை எய்திவிடவே மீதி திரைப்படத்தையும் தானே இயக்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. திரு எம்ஜிஆர் அவர்கள் முதல்வர் ஆன பிறகு வெளிவந்த திரைப்படம்தான் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் பத்மபிரியாவும் லதாவும் இணைந்து நடித்திருப்பார்கள். பத்மபிரியா எம்ஜிஆருடன் நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். திரு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அண்ணா நீ என் தெய்வம் என்ற திரைப்படம் முதல்வரான பிறகு நடிக்க முடியாமல் போனதால் அவசர போலீஸ் நூறு என்ற திரைப்படமாக பின்னர் வெளிவந்தது. திரு எம்ஜிஆரை வைத்து இயக்கிய இயக்குநர்கள் ப நீலகண்டன், கே சங்கர், எம் ஏ திருமுகம் போன்றவர்கள். திரு எம்ஜிஆர் அவர்களை வைத்து அதிக படங்களை இயக்கிய இயக்குநர்களை பார்ப்போம். இயக்குனர் ப நீலகண்டன் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய திரைப்படங்களின் எண்ணிக்கை பதினேழு. தேவர் பிலிம்ஸின் எம் ஏ திருமுகம் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய திரைப்படங்கள் பதினாறு. இயக்குனர் கே சங்கர் அவர்கள் எம்ஜிஆரின் எட்டு திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். அடுத்ததாக இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்கள் எம்ஜிஆரை வைத்து எட்டு திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர் ஜெயலலிதா. இவர் எம்ஜிஆரோடு நடித்த இருபத்தி எட்டு திரைப்படங்களும் நூறு நாட்களை கடந்து ஓடிய திரைப்படங்களாகும். திரு எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கவிருந்து நடிக்காமல் போன திரைப்படங்கள் அமராவதி, அண்ணா நீ என் தெய்வம், அன்று சிந்திய ரத்தம், பவானி, சாயா, அன் இணைந்த கைகள், மாடி வீட்டு ஏழை, மக்கள் என் பக்கம், நாடோடியின் மகன், பரமபிதா, பொன்னியின் செல்வன், தூங்காதே தம்பி தூங்காதே, உத்தம புத்திரன் போன்றவையாகும். தமிழ் திரைப்படத்துறையில் எம்ஜிஆரின் முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். கலைவாணரின் மறைவுக்கு பின் அவரது குடும்பத்திற்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். சதிலீலாவதியை தொடர்ந்து எம்ஜிஆர் நடித்த கடைசி திரைப்படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை அவர் நடிப்பில் வெளிவந்த மொத்த திரைப்படங்கள் நூத்தி முப்பத்தி ஆறு ஆகும். திரைப்படங்களில் மது அருந்தாமல் புகைப்பிடிக்காமல் நடித்த ஒரே சூப்பர் ஸ்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான். இவர் நடித்த அனைத்து படங்களிலும் நல்ல நல்ல கருத்துக்களை மக்களுக்காக சொல்லியிருப்பார்.
இதனால்தான் தமிழக மக்கள் அவரை கொண்டாடத் தொடங்கினர். திரைப்படத்துறையில் புரட்சி நடிகர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல் என அழைக்கப்பட்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழக மக்களின் மனதை கவர்ந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் பின்னாளில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் இறக்கும் வரை முதல்வராகவே வாழ்ந்து மறைந்தார் திரு எம்ஜிஆர் அவர்கள். இனி ஒரு நிகழ்வை பற்றி அடுத்த தொகுப்பில் காண்போம் நேயர்களே. நன்றி.